Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஈத் பெருநாளுடைய விலாக் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணோன்னு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் நாலரை மணிக்கே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு முதல் வேலையாக ஃப்ரெஷ்ஷப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முத்தம், அதாவது எங்கள் வீட்டு முன் முன் பக்கத்தில் இருக்கிற தெரிய தே முத்தத்தை தூத்து தண்ணி தெளித்து அதுதான் என்னோடய முதல் வேலையாக இருக்கும். எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் தான் வந்து தூக்க ஆரம்பிப்பேன். தூத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து தோசையெல்லாம் சுட்டு முடிச்சிட்டேன். மணி பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன் ஐந்து மணி ஆயிடுச்சு. நான் வந்து ஃபுல்லாக தோசைலாம் சுட்டுட்டு நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் கோழிக்கறி வைத்து தோசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். வந்து டீலாம் ஊற்றி முடிச்சாச்சு, பால் காய்ச்சி வச்சுட்டேன், டீ ஊற்றி முடிச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் மாமியார் தான் கோழிக்கறி சமைக்கிறதுல வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு. அதனால் அவங்க வரட்டும் அப்படின்ட்டு எல்லாமே கட் பண்ணி மட்டும் ரெடியாக வச்சுருந்தேன். நான் தோசை மட்டும் சுட்டிருந்தேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தோசை வந்து நான்ஸ்டிக் தவால தான் எப்போவுமே சுடுவோம். ஆனால் வந்து பெருநாள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் மாமனாருக்கு பிடிச்ச தோசை க இது வந்து மண்கல், அதனால் மண்கல்லை தான் சுடுவோம். மண்கல்ல தோசை சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆனால் அது கொஞ்சம் லேட் ஆகும், பொறுமையாக சுடணும். அதனால தான் நான் நாலு மணிக்கே பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பில் வந்து தோசைக்கல்லை ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் எல்லோரும் ரெடி ஆயாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு தொழுகைக்காக ரெடி ஆகி வந்து கிளம்பிட்டாங்க. மாஷா அல்லாஹ் எல்லோரும் தொழுகைக்காக ரெடியாகி வந்தீங்க அப்படின்னா எல்லோரும் ஏழரை மணிக்கே தொழுகை. அதனால் பெண்களும் ஆண்களும் பார்த்தீங்க அப்படின்னா திடலுக்கு வந்து விரைந்து போய்கிட்டே இருக்காங்க. நாமளும் இன்ஷால்லா கிளம்பிட்டோம். அதோட பார்த்தீங்க அப்படின்னா தொழுதுட்டு வந்ததுக்கப்புறம் எல்லோரும் வந்து பெரியவங்கெல்லாம் சின்னவங்களுக்கு வந்து பைசா ரூபா கொடுப்பாங்க. அது வந்து ஒரு சந்தோஷத்துக்காக கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கு. நாங்களும் வாங்கிக்குவோம். எங்கள் மாமனார்ட்டேருந்து என் ஹஸ்பண்ட்டேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷமாக வந்து ப ரூபா கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட்காக சாக்லேட் வாங்கி எல்லாம் சாப்பிட்டாச்சு. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்டர்ன் ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தோம். அதையும் குழந்தைங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்டர்ன் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு மதியான சாப்பாடுக்கு ப்ரிப்பேர் பண்ணியாச்சுங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டுக்கறியில் வந்து பிரியாணி போட்டு கோழிக்கறியில் சிக்கன் பொரிக்க போகிறோம் அப்படின்னு ரெடி பண்ணியிருந்தோம். ஆட்டுக்கறி நல்லா கழுவிட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய் பொடி, அதோடு பார்த்தீங்க கொஞ்சம்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் வந்து இதை வந்து நல்லா வந்து ஒரு மூணு விசிலுக்கு மட்டும் போட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம வந்து சட்டியில் தான் வந்து பிரியாணி போட போகிறோம், தம்முக்காக எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோழிக்கறியில் வந்து சிக்கன் கபாப் பொரிக்க போகிறேன். இப்போ வந்து நான் ரெண்டரை கிலோ கோழிக்கறி எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபா ஆச்சி கபாப் மசாலா, சிக்கன் கபாப் மசாலா வந்து மூணு பாக்கெட் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து நல்லாயிருக்கும். இந்த ஃப்ளே நான் இந்த இந்த பொடி தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். அதோட ஒரு கப் பார்த்தீங்க அப்படின்னா தயிர் சேர்த்துக்கிறேன். கரெக்டாக இது வந்து கால் லிட்டர் தயிர், அதனால் ஒரு கப் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா கலர் பொடி சேர்த்துக்கிறேன்.
ஒரு டீஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கப் பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. இதோட ஃபைனலாக ரெண்டு முட்டையை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் விரவி வச்சு பொரித்து பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கடையில் மாதிரியே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிருங்க. இதே மாதிரி நல்லா ஃபைனலாக நல்லா வந்து கலந்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சுருங்க. ஃப்ரீசரில் இல்லைங்க, ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பொரிச்சிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு சிக்கன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆயிருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பிரியாணி வந்து செய்ய போகிறோம். இது இன்றைக்கி எங்கள் மாமா தான் மாஸ்டர், அதனால் பிரியாணி வந்து பண்ண போகிறோம். அரை லிட்டர் அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் சேர்த்துக்கிறேங்க.
அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அரை லிட்டர்.
இப்போ வந்து இரநூத்தம்பது கிராம் எம்எல் பார்த்தீங்க அப்படின்னா நெய் சேர்த்துக்கிறேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நான் எண்ணெயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க மாட்டேன். ஏன்னா எண்ணெயில் இஞ்சி பூண்டு சேர்க்கும் போது அப்படியே செதறிடும், எண்ணெய்லாம் வந்து சட்டிலே இருக்காது. அதனால் முதல்ல வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலம், பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு பூ போடுவாங்களா, திராட்சை பூ போடுவோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேன். அதோட ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒன்றே கால் கிலோ வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அப்போ தான் பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் எதுவுமே செதறி போகாமல் அப்படியே இருக்குங்க. அதனால் வெங்காயம் சேர்த்து அதுக்கப்புறம் தான் நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். அதையும் வெங்காயத்தையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா பார்த்திங்க அப்படின்னா வதக்கிக்கிட்டே இருக்கிறோம். அதோடு பார்த்திங்க அப்படின்னா தக்காளி, புதினா இலை, மல்லி இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பிரியாணி இலை எல்லாம் சேர்த்துட்டு இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா வசக்கிக்க போகிறோம். அதுக்கு அதுக்கு இடையில பார்த்திங்க அப்படின்னா நாம் வந்து ஆட்டுக்கறியை வந்து ஒரு மூணு விசிலுக்கு மட்டும் போட்டு எடுத்துக்கிறேன்னு சொல்கிறேன். நிறைய விசில் போட்டுறாதீங்க, அது ரொம்பவே வெந்துடும். மூணு விசில் போட்டால் மட்டும்தான் அது வந்து ஒரு அளவு வெந்து வரும். அதோட நான் வந்து இது வெங்காயம் தக்காளி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா நான் இன்றைக்கி ரெண்டரை ரெண்டு கிலோ அரிசி வந்து எடுத்துக்கிறேன். அந்த ரெண்டு கிலோ அரிசி பார்த்திங்க அப்படின்னா அது நல்லா அங்கே வெந்துட்டு இருக்குது ஒரு பக்கமாக. இது வந்து நான் ஊற வச்சிட்றேன். முதல்ல பார்த்திங்க அப்படின்னா பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சாதான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக அலசிட்டு ரெண்டு தண்ணி விட்டு அலசிக்கோங்க. அலசிட்டு அதை வந்து அப்படியே வந்து ஒரு நல்ல தண்ணி வச்சு கொஞ்சமாக ஊற வச்சுடுங்க. இப்போ நான் ரெண்டு தண்ணி வச்சு அலசிட்ருக்கேன். அலசி நல்லா கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். அதுக்கு இடையில பார்த்திங்க அப்படின்னா இந்த வெங்காயம் தக்காளியோட நான் வந்து தயிர் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து இது நல்லா அலசிட்டேன். இது நல்ல தண்ணி விட்டு கொஞ்சமாக ஊற வச்சுக்கிறேன்.
அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு அதை நல்லா வதக்கிட்டு இருக்கும் போதே பார்த்திங்க அப்படின்னா தயிரையும் சேர்த்து விட்டாச்சுங்க. தயிர் வந்து கால் லிட்டர் அளவுக்கு தயிர் விட்டுக்கிறேன். கரெக்டாக ஒன்றே கால் கிலோ த வெங்காயம் விட்டுருக்கேன். ரெண்டு கிலோ அரிசிக்கு ஒன்றா ஒன்றே கால் கிலோ வந்து வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு கிலோ பார்த்திங்க அப்படின்னா தக்காளி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அரை கப் தயிர் சேர்த்து ஒரு கப் தயிர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க, காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதோட ஃபைனலாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. நாம் வந்து ஆல்ரெடி கறி வந்து விசிலில் போடும் போதே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் பிரியாணி மசாலா வந்து இதிலே சேர்த்துக்கிறேன். ரெண்டு கிலோ பிரியாணி ரெண்டு கிலோ அரிசிக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேங்க. இதில் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இது வந்து எங்கள் மாமா டிஃப்ரெண்ட்டாக போடுறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தண்ணியில் வந்து ஒரு ஒரு சட்டியில் வந்து தேவைக்கேற்ப தண்ணி ரெண்டு கிலோ அரிசிக்கு எடுத்திருக்கேன். அது கப்பில் அளந்து பார்த்துக்கோங்க. எனக்கு நாலு கப் இருந்தது. நாலு கப்பு அரிசிக்கு எட்டு கப் தண்ணி வச்சு அதை வந்து பக்கத்தில் சூடு பண்ணிகிட்டு இருக்கு. அதில் வெங்காயம், பட்டை எல்லாமே சேர்த்து அது தண்ணி ஒரு பக்கமாக நல்லா சூடாகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெங்காயம், தக்காளி, கறி எல்லாமே சேர்த்து அந்த மசாலாவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூடாகிட்டு இருக்கு. அதோட கொஞ்சமாக வந்து கலர் பொடி சேர்த்துக்கிறாங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய், பட்டை, மிளகாய், வெங்காயம் எல்லாம் சேர்த்து அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ரெடி ஆயிருச்சிட்டு இருக்கு. இது நல்லா கொதிச்சுட்டு இருக்க சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் மாமா வந்து ஊற வச்சிட்டு இருந்த அரிசியை தட்டிடுறாங்கங்க இதோட. ஏன்னா வந்து பக்கத்தில் இருக்கிறது ஹீ தண்ணி வந்து நல்லா கொதித்து அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதோட சேர்க்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மசாலாவோட பார்த்தீங்க அப்படின்னா அரிசியை வந்து அதோட தட்டிடுறாங்க. எங்கள் மாமா வந்து இது வந்து வெளிநாட்டில் ஸ்டைலில் போடுறாங்க. ஃபாரினில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபாரினில் ஒரு முப்பது வருஷமாக அங்கே இருந்திருக்காங்க. அந்த மாதிரி டைப்பில் தான் அவங்க வந்து பிரியாணி போடுவாங்களாம். அதனால் அவங்க வந்து அந்த டைப்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்றைக்கி போ இன்றைக்குடைய ஈத் பெருநாளைக்கு போட்டுடலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து அந்த மாதிரி டைப்பில் போட்டுட்ருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபைனலாக நாங்கள் சாப்பிடும் போது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சூப்பரான டேஸ்டான பிரியாணி ரெடியாக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மசாலாவோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெடி ஆயிருச்சு. அந்த ப தண்ணி வந்து நல்லா சூடாகி நல்லா ஹீட்டாகி ரெடி ஆயிருச்சு. அதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த தண்ணியை வந்து பிரியாணியோட சேர்த்துறாங்கங்க. அந்த அரிசி எல்லாம் சேர்ந்து அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து கிளறி விடக்கூடாது, ஒரு அளவுக்கு தான் கிளறி விடணும். ஏன்னா பிரியா அதாவது பாஸ்மதி அரிசி வந்து நாம் வந்து ஆல்ரெடி நல்லா வந்து ஊற வச்சுருக்கோம். அது வந்து சீக்கிரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உடஞ்சிரும். அதனால் அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் குர்குரே, ஐஸ்கிரீம், சாக்கோபார் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் வாங்கி எல்லாம் சாப்பிட ரெடி ஆயாச்சுங்க.
இது சாப்பிட்டு செமிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பிரியாணி சாப்பிட முடியும் அப்படின்ட்டு எல்லாருமே பார்த்தீங்க என்னென்னா ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட ரெடி ஆயிடுச்சுங்க. என்னதான் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டாலும் அந்த தாளில் இருக்கிற டேஸ்ட்டு போகவே போகாது போல். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா என் நெய் வந்து நான் சேர்த்துக்கிட்டே இருக்கேன்னு. ஃபஸ்ட்டுலேருந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நெய்யெல்லாம் சேர்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தம்மில் போட்டுடணும். இப்போ வந்து நல்லா வந்து தம்மில் போடக்கூடிய பருவத்துக்கு வந்துட்டு இதோட ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து தம்மில் போட்டுட்டேங்க. வெயிட் ஏதாவது வைக்கணும். நான் வந்து முட்டை ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட மணக்க மணக்க பிரியாணி எடுத்தாச்சுங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஈத் பெருநாள் அன்னைக்கு மணக்க மணக்க பிரியாணியோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோட முட்டையோட தயிர் சம்பல் இவ்வளோ தாங்க இன்றைக்கான ஸ்பெஷல். Thanks for வாட்சிங்.